ஸ்ரீமதே ராமானுஜாய. அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தர்ராஜன் பேசுகிறேங்க. இப்போ நிறையா நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபீல் ஆகிருக்கும். கனவுல பார்த்தீங்கன்னா ஒரு அமானுஷ்யமான ஒரு விஷயங்களோ அல்லது கனவுல வந்து ஒரு அடிக்கடி வந்து பாம்பு வந்து பயமுறுத்துகிற மாதிரி சில விஷயங்கள் வந்து கனவுல வந்து சந்திச்சிருப்பாங்க. இதெல்லாம் எதனால் சார் ஏற்படுது? இது வந்து இன்னொருத்தவங்களுக்கு ஏற்படலையே, எனக்கு மட்டும்தான் அது வந்து ஏற்படுது அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக நிறைய நிறைய நண்பர்களுக்கு வந்து இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஜாதக ரீதியான சில அமைப்புகள் இருக்கிறனால தான் இது மாதிரியான விஷயங்கள் வந்து அந்த நண்பர்களுக்கு வந்து ஏற்படுது. அது என்ன மாதிரியான அமைப்பு அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்கலாம். பொதுவாக ஒருவருக்கு இந்த கனவுல பாம்பு சம்பந்தமான கனவோ அல்லது அமானுஷ்யம் சம்பந்தமான கனவோ வருது அப்படின்னா கண்டிப்பாக அங்கே ராகுவோ அல்லது கேதுவோ சம்மந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியணும். அதாவது ராகு கேதுக்கள் பார்த்திங்கன்னா பாம்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது ராகு வந்து கரும்பாம்பாகவும் கேதுவை வந்து செம்பாம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பொதுவாக அந்த ராகு கேதுகள் அப்படிங்கிறது ஒரு பாம்பு சம்மந்தமான ஒரு கிரகம்தான். அதே மாதிரி அமானுஷ்யம் சம்மந்தமான விஷயங்களுக்கும் இந்த ராகு கேதுக்கள் வந்து நிறையா பொருந்தும். அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த ராகு கேதுக்களினுடைய டாமினேஷன் வந்து நிறையா இருக்குது அப்படின்னா பொதுவாகவே அவங்களுக்கு அந்த உடம்புல இந்த அமானுஷ்யம் சம்மந்தமான சில வைப்ரேஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ரைட். இப்போ கனவுல ஏன் சார் பாம்பு வருது அப்படின்னா முதல்ல அதுக்குண்டான அமைப்பு வந்து எப்படி இருக்கும், இல்லைனா அது ஏன் ஏற்படுது அப்படிங்கிற விஷயத்த பார்க்கணும். முதல்ல கனவு அப்படின்னு ஏற் கனவு அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கு எந்த வீடு அல்லது எந்த பாவம் வந்து இருக்குது, காரகத்துவமாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். பொதுவாக அந்த அயன சயன போகம் அப்படிங்கிறது பன்னிரெண்டாம் வீட்டை வந்து சொல்லுவாங்க. அதாவது காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் இந்த பன்னிரெண்டாம் வீடு அப்படிங்கிறது மீன ராசியை குறிக்குது. அதே மாதிரி இந்த நம்ம கனவு அப்படிங்கிறது நம்ம தூங்கும்போது தான் நமக்கு வந்து கனவு வரும். அதனால் இந்த கனவு அப்படிங்கிறதும் பன்னிரெண்டாம் பாவத்தை தான் குறிக்குது. அதா அதாவது பன்னிரெண்டாம் வீட்டை வந்து நம்ம குறிக்குது. சரி, இப்போ எந்த வீடுன்னு தெரிஞ்சிருச்சு. அதே மாதிரி முன்னாடி நான் சொன்ன மாதிரி எந் எந்த கிரகம் பிரதான காரகம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிச்சு. அதாவது ராகுவோ அல்லது கேதுவோ கண்டிப்பாக சம்மந்தப்பட்டிருக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. சரி, ரைட். அதுக்கு அடுத்த லெவல் நம்ம போனோம் அப்படின்னா இப்போ பன்னிரெண்டாம் இப்போ அடுத்த கேள்வி நீங்கள் கே கேட்கலாம், சார் இப்போ பன்னிரெண்டாம் பாவத்துக்கு ராகு வந்தாலே உங்களுக்கு பாம்பு சம்மந்தமான கனவு வருமா அப்படின்னா சார் இது வந்து ஓரளவு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இது எப்படி வந்து முத்தி போகும், இது வந்து அடிக்கடி வருதே சார் எனக்கு அப்படின்னா அந்த இடத்துல தான் நம்ம ஒரு விஷயத்தை முக்கியமாக கவனிக்கணும். அப்போ பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வந்த ராகு தொடர்புகள் ரீதியாக எட்டாம் வீட்டையோ அல்லது பன்னிரெண்டாம் வீட்டையோ தொடர்பு கொள்வது, அதாவது எட்டாம் பாவத்தையோ அல்லது பன்னிரெண்டாம் பாவத்தையோ தொடர்பு கொள்ளுது அப்படின்னா அந்த இடத்துல அந்த கனவுல வரக்கூடிய பாம்பு அப்படிங்கிறது ஒரு விதமான பயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில தான் நமக்கு வந்து வரும். அதுதான் அங்கே விஷயம். இந்த விஷயத்தை தான் நண்பர்கள் வந்து முக்கியமாக பார்க்கணும்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா சார், நம்மளுடைய சிந்தனை அல்லது மூளை அப்படிங்கிறது லக்னத்தை வந்து குறிக்குது. அப்போ இந்த பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வந்த ராகு லக்னத்தினுடைய ஒரு தொடர்பில் இருந்தாலும் அந்த கனவு அப்படிங்கிறது மறக்காம தூங்கும்போது மறக்காம ரிப்பீட்டடாக வரும் அப்படின்னு அர்த்தம். அப்போ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு உதாரண ஜாதகத்தை நம்ம வந்து பார்க்கலாம். இந்த உதாரண ஜாதகம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகத்தில் உங்களுக்கு அந்த ராகுவினுடைய அமைப்பு நீங்கள் வந்து தெளிவாக பார்க்கலாம். இந்த ராகு பார்த்தீங்கன்னா எட்டு பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வந்து உபநட்சத்திர அதிபதியாக வருது. அப்போ ராகு இயக்கக்கூடிய பாவங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு பத்து பன்னிரெண்டாம் பாவத்தை வந்து இயக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ராகு வந்து சிந்தனை அப்படின்னு சொல்லக்கூடியதான அந்த லக்னத்தினுடைய ஒரு தொடர்புலையும் அந்த ராகு பகவான் வந்து இருக்கார். அப்போ இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து தன்னுடைய கனவுல இந்த பாம்பு வந்து பயமுறுத்துறதாக சொல்கிறாங்க. இதை வந்து நான் ஜாதகம் பார்க்கும்போதே நான் கேள்வியாக கேட்டேன், உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அடிக்கடி தூங்கும் தூங்கும்போது அடிக்கடி இந்த பாம்பு சம்மந்தமான கனவு வருதா, அதுவும் பயமுறுத்துற மாதிரி கனவு வருதா அப்படின்னா, ஆமாம் சார் கரெக்டாக சொல்கிறீங்க, எனக்கு அடிக்கடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கனவுல வந்து இந்த பாம்பு வரும், அதை வந்து கடிக்க வர்ற மாதிரி வரும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நான் நிறையா அனுபவிச்சிருக்கேன், அனுபவப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு ரீசன் வந்து இதுதான். ஆனால் இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ராகுனுடைய டாமினேஷன் வந்து நிறையா இருக்குது. நிறையா பாவங்களுக்கு சப்ளாடாக ராகு வந்து இருக்கிறனால அவங்களுக்கு அந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் ரிப்பீட்டடாக வருது. இப்போ இதுக்குண்டான பரிகாரம் என்ன சார் அப்படின்னா, ராகு சம்பந்தமான சில பரிகாரங்கள் வந்து இவங்க வந்து செய்யணும். உதாரணத்துக்கு இந்த நாகர் வழிபாடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, நாக தேவதையினுடைய ஒரு வழிபாடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து பிள்ளையார் கோயிலுக்கெல்லாம் போனீங்க அப்படின்னா அங்கே வந்து அரச மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய நாகர் வடிவில் இருக்கக்கூடியதான சிலைகள் வந்து இருக்கும். இப்போ அவங்களுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதோ, அவங்களுக்கு வந்து மஞ்சள் பூசுகிறதோ, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூ சாத்துறதோ, இது மாதிரியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதிலிருந்து இவங்க வந்து விடுபடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அப்போ ஒருவருக்கு ஒரு விஷயம் ஏற்படுது இல்லைன்னா ஒரு தாக்கம் ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக அது ஜாதக ரீதியான கண்டிப்பாக அதுக்குண்டான தொடர்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். எந்த ஒரு விஷயமும் ஜாதகத்தில் இல்லாமல் உங்களுக்கு வந்து நடைபெறுவது கிடையாது தான் விஷயம். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.